கடகா சண்டி தேவி. ஒடிசா மாநிலம் கட்டாக் நகரில் குடிக்கொண்டிருப்பவள் கடகா சண்டி தேவி. இப்பகுதியை ஆட்சி செய்த கஜபதி மன்னர்களின் குலதெய்வமான இந்த அம்மனை செவ்வாய் சனிக்கிழமைகளில் வழிபட்டால் விருப்பம் நிறைவேறும். தீமை செய்யும் அரக்கர்களை அழிக்க பார்வதி எடுத்த அவதாரம் சண்டி தேவி. மேற்கு வங்க மக்களின் இஷ்ட தெய்வமான இவளுக்கு மங்கள சண்டிகை என்றும் பெயருண்டு. அரண்மனை ஆஸ்தான பண்டிதர் ஹன்சா பண்டா ஒரு நாள் மகா நதிக்கரையில் அசதியால் கண்ணயர்ந்தார். யாரோ எழுப்புவது போல் இருக்க திடுக்கிட்டு விழித்தார். ஆனால் யாருமில்லை. அன்றிரவு கனவில் தோன்றிய சண்டிகாதேவி, நீ ஓய்வெடுத்த இடத்தில் நான் சிலை வடிவாக இருக்கிறேன், கோயில் கட்டி பிரதிஷ்டை செய் என தெரிவித்தாள். மன்னரின் உதவியுடன் கோயிலை எழுப்பினர். பண்டாவின் பரம்பரையினரே இன்றும் பூஜை செய்கின்றனர். கஜபதி மன்னரின் வாரிசுகள் நிர்வகித்து வருகின்றனர். அந்நிய படையெடுப்பால் கோயில் அழிக்கப்பட்ட போது அம்மனின் சிலை புரி ஜெகநாதர் கோயிலில் பாதுகாக்கப்பட்டு பின்னர் கோயில் கட்டப்பட்டது. ஒடிசா பாணியில் அமைந்த இக்கோயிலில் நான்கு கைகளுடன் அமர்ந்த நிலையில் சண்டி தேவி காட்சி தருகிறாள். நவராத்திரியின் போது காளி பூஜை நடக்கும். ஐப்பசி மாத தேய்பிறை அஷ்டமி முதல் வளர்பிறை தசமி வரை கோயில் விழா கோலம் பூண்டிருக்கும். எப்படி செல்வது? புவனேஸ்வரிலிருந்து கட்டாக் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர். விசேஷ நாள் நவராத்திரி காளி பூஜை. நேரம் காலை ஆறு முதல் பன்னிரண்டு மணி, மதியம் இரண்டு முதல் ஆறு மணி. அருகிலுள்ள கோயில் புவனேஸ்வர் லிங்கராஜ் முப்பது கிலோமீட்டர். நேரம் இருபத்தி நான்கு மணி நேரம்.